திருப்பாவையினுடைய 18வது பாசுரம் இந்த பாசுரம் ரொம்ப அபாரமான பாசுரம். இந்த 18வது என்கிற இந்த பாசுரம் பிராட்டியினுடைய புருஷகாரத்தோடு எம்பெருமானை அடைய வேண்டும் என்கின்ற ஒரு மகா தத்துவத்தை சொல்லுகின்றது. இது ஆரம்பிக்கிறதே எப்படி ஆரம்பிக்குது பாருங்க. உந்து மதகளிறு அப்படின்னுட்டு தான் ஆரம்பிக்குது. அதாவது உகாரத்துல ஆரம்பிக்குது. ஒரு பிரணவத்துல பார்த்தீங்கன்னா 3 அக்ஷரங்கள் இருக்கும். அகாரம் என்பது ஈஸ்வரனை குறிப்பது, உகாரம் என்பது ஆச்சாரியனை குறிப்பது, பிராட்டியை குறிப்பது, மகாரம் என்பது ஜீவாத்மாவை குறிப்பது. இந்த உகாரத்துல தான் பகவத் விஷயமாகிய நம்மாழ்வார் திருவாய்மொழியை தொடங்கினார். எப்படி தொடங்கினார் அவர்? உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன் என்னட்டு ஊ அப்படிங்கிற எழுத்தை வச்சுக்கிட்டு தான் துவங்கினார். அப்படி இந்த பாசுரத்திலே ஆச்சாரியனாக விளங்கக்கூடிய பிராட்டி, ஆச்சாரியனாக விளங்கக்கூடிய முதல் ஆச்சாரியன் யாரு? நமக்கு பிராட்டி தான். பெருமாள் பிராட்டி கிட்ட சொல்லிடுவார். இந்த பிராட்டி தான் எல்லாருக்கும் சொல்லுவார். இந்த திருப்பாவையே எப்படி உருவாச்சு? வராக பெருமாள் பூமியை உத்தாரணம் பண்ணி தன்னுடைய மூக்கிலே கொம்பிலே வச்சு எடுத்துக்கொண்டு வரும் பொழுது பூமியை பூமாதேவி கதறி அழுதாள். என்னுடைய பிரஜைகளுக்கெல்லாம் ஒரு உய்யும் வழி காட்டக்கூடாதான்ட்டு. எளிமையான வழி சாஸ்திரத்தில் இருக்கதே, அதை பின்பற்றினால் அவர்கள் வாழலாமே என்று வராக பெருமாள் சொன்னார். ஆனா அதை செஞ்சு காமிக்கிறதுக்கு யாரும் இல்லை. தியரி யாரு வேணாலும் சொல்லிட்டு போகலாம். ஆனா பிராக்டிக்கலா அனுகாரம் பண்ணி இது ரொம்ப கஷ்டமான செயல் கிடையாது, என்னால செய்யற மாதிரி உங்களாலும் செய்ய முடியும் அப்படி என்று சொல்லணும் இல்லையா? அதனால்தான் இதுக்கு அனுகார பிரபந்தம் அப்படின்னுட்டு பாவனா கர்ஷத்திலே ஆண்டாள் அனுகாரம் செய்து காட்டினாள். அனுகாரம்னா பிராக்டிக்கலா செஞ்சு காமிச்சான்னு அர்த்தம். அதனால இதுக்கு அனுஷ்டான பிரபந்தம் பெரியவங்க பேரு வச்சாங்க. இப்போ உந்து மதகளிருன்னுட்டு இங்க நப்பின்னை பிராட்டி அகம் நீளாம் சரணம் பிரபத்தேன்னுட்டு மந்திரம். அந்த நீலாதேவி தான் நப்பின்னை தேவி. அந்த நீலாதேவியை ஆண்டாள் பிடித்தால் இந்த ஆண்டாளை நாம் பிடித்துக் கொள்ள வேண்டும். இந்த ஆண்டாளை நாம் பிடித்துக் கொள்ள வேண்டும். அதுதான் தாத்பரியம். இப்ப உந்து மதகளிரு, இப்போ உந்து மதகளிற்றன் ஓடாத தொல்வலியன். யார? அவனுடைய தந்தையாராகிய நந்தகோபனை சொல்லுகின்றார். பிதாவை இட்டு சொல்ல வேண்டும். பகவான் அந்த பிதாவுக்கு ஒரு பெருமையை கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த அவதாரங்களை எல்லாம் தகப்பனே இல்லாதவன், தாயும் இல்லாதவன் தனக்கு ஒரு தகப்பனையும் தாயையும் தேடிக்கொள்ளுகிறான் என்று புராண இதிகாசங்கள் பெரியவர்களெல்லாம் சொல்லுகின்றார்கள். அப்படி நந்தகோபனை வளர்ப்பு தந்தையாக ஏற்றுக்கொண்டான். உந்து மதகளிறு நிறைய யானைகள் வச்சிருக்கிறானா. அவைகளெல்லாம் எப்படி இருக்கும்? மதத்தை சொருகின்ற யானை, அதுதான் வலிமையா இருக்கும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும். அவன் இன்னொரு யானையை வச்சுக்கிட்டு இருக்கிறான் இல்லையா? அந்த யானை தானே கண்ணனுங்கிற யானை. யானையை பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி இந்த யானை.
இந்த கண்ணனுங்கிற யானை. அப்படி உந்த மதகளிறு, அது கண்ணனையே குறிக்குது, இது ஆச்சாரியர்களையும் குறிக்குது. உந்த மதகளிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன். நந்தகோபாலன் ஓடாத தோல்வலியன், அவன் வந்து தோத்ததே கிடையாது, எந்த சண்டையா இருந்தாலும் அவன் பின்வாங்கிறது கிடையாது. ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய். என்ன அழகான வரி பாருங்க. ஒரு மாமனாரை சொல்லி அந்த மருமகளை சொல்லுகின்ற ஒரு சாத்திர நெறியை இங்க நம்ம பார்க்கிறோம். அப்போ அந்த மாமனாருக்கும் மருமகளுக்கும் எப்படிப்பட்ட உறவு இருந்தது? ராமாயணத்துல ஒரு காட்சி ஒண்ணு வருது. தசரதன் இறந்து விட்டான் என்கிற செய்தி ராமனுக்கு தெரியாது. பின்னாடி பரதன் அந்த காட்டுல போகும்போதுதான் அப்பா எப்படி இருக்கிறார் அப்படின்னு கேட்கும் பொழுதுதான் சொல்றார், அப்பா காலமாகி விட்டார், அப்பா பரகதி அடைந்து விட்டார். அப்போ சீதை கிட்ட அழறானா. சீதை கிட்ட என்ன சொல்லி அழுறான்னா, சீதை நீ என்னிடத்தில ரொம்ப ஆசை வைத்திருக்கிறவள், ஆனாலும் கூட உனக்கு ஏதாவது காரியம் ஆகணும்னா நீ என்கிட்ட கேட்க மாட்ட, நேரா போய் உன்னுடைய மாமனாரான தசரதன் கிட்ட தான் கேட்ப, கணவன் கிட்ட கூட கேட்க மாட்ட, தசரதன் கிட்ட கேட்ப. அப்படி உனக்கு அப்பா மாதிரி இருக்கக்கூடிய, உனக்கு மாமனாரா இருக்கக்கூடிய ஒருவரை இழந்துட்டோமேன்னுட்டு சொல்லி அழுறானா. அப்படி ஒரு உயர்ந்த நிலை இப்படி காமிக்கிறது. தசரதன் மருமகளாகத்தான் சீதை எல்லா இடத்துலையும் காட்டப்படுறான். அதுக்கப்புறம் அவ மிதிலைக்கு போனாள், ஒரு தாய் தந்தையின் வீட்டில் போய் 10 நாள் இருந்தாள் என்பதெல்லாம் சீதை அந்த விஷயத்துல ராமாயணத்துல காட்டப்படவில்லை. அப்படி இருக்கணுமா? அப்போ ஒரு வாழ்வு எப்படி இருக்கணும், ஒரு ஃபேமிலி எப்படி இருக்கணும் என்கிறதெல்லாம் ஒரு மருமகளும் ஒரு மாமனாரும் எந்த அமைப்பில் இருக்க வேண்டும், மகளாக நினைக்க வேண்டும், அவ்வளவு சொல்றான். அதனால நேரா என்ன சொல்றான், அது மட்டும் இல்லை, ராமாயணத்துல இன்னொரு காட்சியும் இருக்கு. ராமாயணத்துல எல்லாம் முடிஞ்சு இலங்கையிலிருந்து திரும்ப இந்த புஷ்பக விமானத்திலே இவன் வருகின்ற பொழுது தன்னுடைய ராஜதானி பரதனுடைய ராஜதானின்னுட்டு ராமன் காமிக்கலையா. இதை கீழே பார், தசரதனுடைய ராஜதானி, உன் மாமனார் தசரதனுடைய ராஜதானி அப்படின்னுட்டு காமிக்கிறான். அந்த மாதிரி மருமகளே நப்பின்னாய், மருமகளே, அவள் ஒரு மகள், எங்க வந்தவ, ஒரு ரீப்ளேஸ்மெண்ட், அங்க இருந்து அந்த வீட்டில இருந்து இந்த வீட்டுக்கு பெயர்ந்து வந்தவள், அங்க மகளாக இருந்தவள் இங்கே மறு பெயர்ந்து இங்கே மகளாக வந்தாள். எவ்வளவு அற்புதமான வார்த்தை தமிழ்ல பாருங்க. மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி, கந்தம் கமழும் சர்வகந்தகான்னுட்டு இறைவனை சொல்றோம். கந்தம் கமழும் குழலி, அழகான குழலை, அவன் குழலன், குழலை உடையவன், இவள் குழலி, அழகான குந்தலை உடையவள். கந்தம் கமழும் குழலி கடை திறவாய், நீ வந்து கதவை திறக்க கூடாதா? வந்தெங்கும் கோழி அழைத்தனகான், எங்கும் கோழி, எங்கும் வந்து கோழி. அப்ப கோழி எல்லா இடத்துலையும் வந்து கூவிடுச்சு, இறைவன் வரப்போகிறான் என்பதை சொல்வது போல இந்த கோழி கூவிவிட்டது. மாதவி பந்தல், மாதவி பந்தல்னு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல போனா நம்ம இன்னைக்கும் பார்க்கலாம். ஆண்டாளுடைய வீடு தான் நாச்சியார் திருமாளிகையா இருக்கு. அதாவது மாதவி பந்தல் மேல் பல்கால், பலகாலம் குயிலினங்கள், ஒரு குயில் சொன்னா அது ஏதோ நீ பிராக்டிஸ் பண்ணி வச்சிருக்கிற, அதுக்கு ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கிறன்ட்டு சொல்லிடுவாங்கிறதுக்காக பலகாலம் கூவினகான், பல்கால் கூவினகான், குயில்கள் கூவின, பல்கால் கூவினகான். பந்தார் பந்து ஆர், அழகான கைகளிலே பந்தை உடைய பந்தார் விரலி, அழகான விரல்கள், அதுல அந்த பந்தை பிடிச்சுக்கிட்டு இருக்கிறார். இந்த பந்துங்கிறது இந்த உலகம், இந்த உலகம் என்கிற பந்தை அவள்தான் ஆண்டு கொண்டிருக்கிறாள். பந்தார் விரலி உன் மைத்துணன் பெயர்பாட. நாங்க எதுக்காக வந்திருக்கிறோம்? உன்னுடைய மைத்துணன், உன்னுடைய கண்ணனுடைய பெயரை பாடுவதற்காக வந்திருக்கிறோம். உன் மைத்துணன் பெயர் பாட செந்தாமரை கையால், செந்தாமரை சிவந்த தாமரை போன்ற உன்னுடைய அழகான கரங்களால், செந்தாமரை கையால் சீரா வளை ஒலிப்ப, பல்வளையா என்னட்டு ஏற்கனவே தனியன்ல இருக்கு, வளையாதி பூஷணம் என்னட்டு சொல்றது. ஒரு பெண்ணுக்கு வளையல் தான் அவளுக்கு மங்களங்களை கொடுக்கக்கூடியது. அந்த வளையல் இல்லாம எல்லாம் இப்ப பெண்கள் இருக்கிறாங்க, அதெல்லாம் சுட்டி காட்டுகின்றார். பல்வளையாய் செந்தாமரை கையால் சீரார் வளை ஒலிப்ப, உள்ள இருந்து கலகலகலன்னுட்டு அந்த சத்தம் வரும்பொழுதே எங்களுக்கு பிராட்டியினுடைய புருஷகாரம் கிடைச்சிடுச்சுன்னுட்டு நாங்க எல்லாம் உஜ்ஜீவனம் பெறுவோமே, எங்க மனசு எவ்வளவு நிம்மதியா இருக்கும். நீ வந்து கதவை திறக்க மாட்டியா? பந்தார் விரலி உன் மைத்துணன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளைவலிப்ப வந்து திறவாய். நீ வர வேண்டும், உன்னுடைய அழகை பார்க்க வேண்டும், நீ நடந்து வருவதை பார்க்க வேண்டும். வந்து திறவாய், நீயே வந்து திறக்கணும். அப்படி பிராட்டியினுடைய புருஷகாரத்தினாலே இறைவனை அடைய வேண்டும் என்று சொல்லுகின்ற மிக அற்புதமான பாசுரம் இந்த பாசுரம். இதுல என்ன விஷயம் என்று சொன்னா, ஒரு ஒரு பாசுரத்துக்கும் ஒரு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. இப்ப திருப்பாவையில் திருப்பாவை என்னட்டு எல்லை இளங்கிளிய பாசுரத்தை சொல்லுவோம். அந்த மாதிரி இந்த உந்து மதகளிறு என்கிற பாசுரம் திருப்பாவை ஜீயர் அப்படிங்கிற பட்டத்தை சுவாமி ராமானுஜருக்கு பெற்றுக் கொடுத்த பாசுரம். அவர் திருப்பாவையிலேயே ஊறி இருப்பார், திருப்பாவையே மனனம் செய்து கொண்டிருப்பார். திருப்பாவையை நம்ம படிக்கிற மாதிரி எல்லாம் அவர் படிக்க மாட்டார். அந்த என்ன நிகழ்ச்சியோ அந்த நிகழ்ச்சிக்கு அந்த காலத்துக்கு அவர் போயிடுவார். ராமானுஜரே இதை வந்து பிராக்டிக்கல் பிரபந்தமா அனுகரிச்சார் இல்லையா, அதனாலதான் அவருக்கு திருப்பாவை ஜீயர்ன்னுட்டு பேரு. அப்படிப்பட்ட பட்டத்தை வாங்கி கொடுத்த இந்த பிராட்டியினுடைய புருஷகாரத்தை பெற்று தந்த பாசுரம் இந்த உந்து மதகளிறு பாசுரம்.